அத்தனை ஜீவன்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கிட்ட சொன்னீங்கனாலே பிரபஞ்சம் எடுத்துக்கு உங்க மனசு நல்ல மனசு தெரியுமா தெரியாது சார்? குழந்தைகளுக்கு மெமரி லாஸ் ஆயிருச்சு, மெமரி லாஸ் ஆயிருச்சு, அதனால நல்லா படிக்க மாட்டேங்குதுன்னு ஒரு பிரச்சனை இருக்கா இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த பொண்ணு கட்ட இருக்கக்கூடிய செல்போன் இருக்கக்கூடிய மெமரி ஸ்டோரேஜ் அதிகமா இருக்கிறத ஒரு கம்ப்யூட்டர்ல கொண்டு போய் சேவ் பண்ணி வச்சுட்டு அந்த மெமரி ஒருத்தருக்கு தானமா கொடுக்க சொல்லிட்டு புது மெமரி வாங்கி கொடுங்க, மெமரி நல்லா வரும்ல. சார் யோசிக்கிறீங்க, புரியல. இவங்களை கொஞ்சம் கடத்தி விட முடியாது. இங்க வந்து பூராட நட்சத்திரமா இருக்குது அந்த பக்கம். ஏன்னா பூராட நட்சத்திரம் அப்படித்தானே இருக்கு. பூராட நட்சத்திரம் சாராயம் சதயம் சதயம் வந்து சார் சதய நட்சத்திரக்கார வீட்டுல காசு வரணும்னா என்னைக்கு அவங்க வீட்டுல சாராய பாட்டில போட்டு போறாங்களோ அன்னைக்கு காசு உண்டு. சதயத்துக்கு மட்டும்.
சாராய பாட்டில் வச்சிருப்பாங்க ஐயா.
அங்கவே வந்து எல்லா வீட்டுக்கும் எங்க ஒரு உட்கார்ந்து குடிக்கிறான்னு போவாங்க. கரெக்டா சதய வீடு வந்து பாப்பாரு, அங்கேயே பாத்துக்குவாரு. சதய வீட்டுல காலையில பாருங்க பாட்டில் கிடக்குறது கேளு காணல சதையா சார். சதய நட்சத்திரக்கார வீட்டுல அப்படியே போகும்போது பாப்பாரு, தம்பி மாப்பிள்ள இது இடம் நல்லா இருக்குது, இங்கே உட்காரு உட்கார்ந்துருப்பாங்க. உட்கார்ந்து குடிச்சிட்டு பாட்டில் எடுத்து போய் ஓரமா போட்டாரு, வீட்டுக்கு போவாரு, அங்கேயே போட்டுருவாரு. அதுல இருந்து அவர் காசு வர ஆரம்பிச்சாரு. சதய நட்சத்திரக்கார வீட்டுல பாட்டில் போட்டாங்க சார். ராகு வந்து போகும், புரிஞ்சுங்களா?
ஓ,
அதுக்கு மேல போகம் அது. இன்னொரு விஷயம், அந்த கும்பராசிக்கார வீட்டுல குபேரன் பிறந்தது. குபேரன் ராகு பெரும்பணம், புரிஞ்சுதுங்களா? அதனால அந்த வீட்டுல போகத்துக்கு அதிபதியான பாடல் போடுறான்னு தெரிஞ்சாலே சுக்கிரன சுகபோகம், அவங்களுக்கு காசு இருக்குது. அவர் அங்க குடிக்கிறாரு. சும்மா நீங்க இதை கேட்டுட்டு போய் அங்க இருக்கிற பாவத்தை கொடுத்து ஊட்ட போடாதீங்க. அது இயற்கையா நடக்கணும். ஆஹ் இயற்கையா நடக்கணும்.
காலி காலி பாட்டில் இருந்தா பரவாயில்ல.
இன்னும் ஆமா, அப்படி இல்லைன்னா சதய நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதா ஒரு parigaram, ஒரு சின்னதா ஒரு மது வாங்கி ஒரு ஓட்டை போட்டு வீட்டு மேல எங்கேயாவது ஒரு அல்மாரி செல்ஃப் மேல லைட்டா அந்த ஸ்பிரிட் மட்டும் மேல வர மாதிரி வந்தா காசு வந்துகிட்டே.
ஆனா அதோட சேர்ந்து பாக்குறவங்க எல்லாம் வீடே சாராய நாத்தம் மாட்டாங்க சார்.
அத லைட்டா ஓட்ட போறோம்.
வாசனை வந்துட்டே
ஆமா, லைட்டா போறோம். அப்படியே ஸ்பிரிட் வெளியே வந்துச்சுன்னா சதய நட்சத்திரக்காரர்கள் பொருள் மத்தவங்க வச்சுருவாங்க, கோபம் தான் குடிச்சு போட்டு மறுபடியும் வெளியிருப்பாங்க. ஏனுங்கம்மா
அவங்க சதய நட்சத்திரங்கய்யா.
அவங்க வீட்டுல பாட்டில் கிடக்குற பாருங்க, போய் போடுறாங்களா
வாங்கலாமான்னு கேக்குறாங்க.
இல்ல ஒரு ஹோல்ஸ் போட்டு அவங்க வைக்கிறது காசு வரும்.
ஆமா, அப்போ ஆப்பு புள்ள குவார்டர் புள்ள வாங்கி இல்லையா?
பழக்கத்தை கொண்டு வந்துட போறாங்க.
சதய நட்சத்திரம் இல்ல, நான் பாட்டில் வாங்கி இவங்க வீட்டுல போட்டலாமா?
ஆஹ்
இல்ல எனக்கு ஒரு பிள்ளைங்க ஐயா,
சார் அவர் பாருங்க சார், ஊருக்கே நல்லது செய்யறாரு. அவர் குடிச்சிட்டு இவங்க வீட்டுல வந்து போட்டுமான்னு.
ஐயா என்ன சந்தேகம்னா ஐயா, இப்ப சதய நட்சத்திரக்காரங்களுக்கு போய் அடுத்த நட்சத்திரம் வாங்கி போட்டா வருமானு கேக்குறாரு ஐயா.
சதய நட்சத்திரக்காரங்க
நான் சதய நட்சத்திரம் வீட்டுல நான் போய் பாட்டில் போட்டா எனக்கு ஒரு மணி கேட்கும்.
உங்களுக்கு வராது சார், அவருக்கு தானே வரும்.
ஐயா, என் மகன் என்னுடைய பல்வே அவன் சதய நட்சத்திரம் ஐயா, வாங்கி வைக்கலாமா?
எனக்கு வந்து நான் நீங்க எப்படி
அதாங்க லைட்டா அந்த ஸ்பிரிட் இருக்கணும் சார். ஒண்ணும் வேண்டாம், நல்லா யோசிச்சு பாருங்க. ஆஹ் சார், அந்த சதய நட்சத்திரத்தை போகமா? போகத்துக்கு அதிபதி தானே. அது குபேரன் பிறந்த நட்சத்திரமா? சுக்கிரன்ங்கிறது மது. அது ஏன் அதை இயக்கிக்கிறாங்கன்னா, அந்த காலத்துல சதையா எல்லாரும் இந்த கருப்பராய அவங்க பெரிய பெரிய ஆளுகளா இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் வாங்கி வச்சு சாய்ப்படுறாங்களா இல்லையா வீட்டுல? அது ஏமாந்த வீட்டுல சதயம் இருக்கு. அதுல இருந்து அந்த கும்பிடுறதையும் நல்லா இருப்பாங்க. ஆனா வச்சது இதனாலதான். பாத்துங்க சார், புரியுதா? பத்து சாமி கும்பிடுவாங்க, அந்த வீட்டுல சதயம் இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் அவர் இறந்து போனவங்களுக்கு ஒரு குடிப்பாரப்பா, அதனால ஒரு ஓபன் பண்ணி வைப்பாங்க. அதுல இருந்து ரெடி ஆயிடுது.
அது சதயத்துக்கு மட்டுமா சார்?
ஆனா வேற எதுக்கும் பொருந்தாது.
இல்ல இல்ல, ராகு நட்சத்திரம் மீதி ரெண்டு
ஐயா, அது மட்டும் இல்ல, சதயத்துக்கு மட்டும்தான். குபேரன் காசு எங்க இருக்குதுங்க?
அவிட்டம் இருக்கு சார், அவிட்டம்.
அதுக்கு வராது சார். நல்லா யோசிங்க
ராகு
சார். சதய நட்சத்திரக்காருக்கு சதய நட்சத்திரக்காருக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்ன?
பூரட்டாதி.
பூரட்டாதி யாரு பிறந்த நட்சத்திரம்?
குபேரன்
ஆ
அப்ப குபேரன் பிறந்த நட்சத்திரமா? அப்ப சதய நட்சத்திரக்காருக்கு குபேரனுடைய படம் வச்சா அவர் காசு வருமா வராதா?
சூப்பர். ரெண்டாவது நட்சத்திரம்.
ரெண்டாவது நட்சத்திரம்.
சம்பத்துக்கார வரும், தனஸ்தானம் வரும்.
இன்னொரு விஷயம், பூரட்டாதி நட்சத்திரக்கார வீட்டுல கூட்டிட்டு வந்து அவங்க சாப்பிட வச்சு ஒரு நாள் அவங்களை தங்க வச்சு கொரோனா மாதிரி கவனிச்சு தாட்டி விட்டீங்கன்னா அன்னைக்கு காசு வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிடும்.
இது எல்லா நட்சத்திரத்தையும் கொண்டு
ஐயா, எல்லா நட்சத்திரத்துக்கும் அவங்கவுங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தை கண்டினியூ பண்ணுங்க சார்.
தனம் தனம் பணம் பெருக்கிற ரெண்டாவது தாரை.
நேற்று முந்தா நாள் முந்தா நாள் நான் பூர நட்சத்திரம் சார், நான் பூர நட்சத்திரம். எனக்கு என்ன நட்சத்திரம் பொருந்து? காசு வர நட்சத்திரம்.
உத்தரா உத்தரா.
உத்தர நட்சத்திரத்தோட பழம் என்ன? மாதுளம் பழம்.
மாதுளை.
இந்த மாதுளம் பழம் உத்தர நட்சத்திரம் ஐயப்பன் பிறந்தது. நான் போய் நான் ஐயப்பன் கோயில போய் மாதுளம் பழம் ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு போய் சாமிக்கு பூஜை பண்ணி ஒரு பழத்தை ஐயப்பனுக்கு வச்சுட்டு மீதி நாலு பழத்தை வாங்கி ஆளுக்கு ஒண்ணு கோயில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டா ஆபீஸ் வரும்போது நாலு காசு கிடைக்குது.
மாதுளை.
அப்ப வேலை செய்யறதா இல்லையா?
சூப்பர் ஐயா. ஐயா ஐயா சொன்ன மாதிரி ரெண்டாவது தாரை இயக்குனா தனம் பணம் குடும்பம் தனம் பெறம் பெருகும். நாலாவது தாரை இருக்கிறப்ப இயக்கிறப்ப அவங்களுடைய சுகஸ்தானம் உடம்புல நோய் நொடிகள் வீடு வண்டி வாகனம் இயங்கும். ஆறாவது தாரை இயக்கிறப்ப ஆறாவது தாரைங்கிறது குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் தானா வரும், சகல சம்பத்துகளும் அவங்களுக்கு கிடைக்கும். ஒன்பதாவது தாரை பரம மைத்திரத்தை நீங்க இருக்கிறப்ப சகல காரியங்களும் வெற்றி கிடைக்கும். ஐயா அந்த அடிப்படையில் சொல்றாரு. நல்லா கைத்தட்டு.
சார் நல்லா யோசிங்க. அதுக்கு தான் அப்படியே நான் சொன்னேன், உங்க பேர்ல நட்சத்திரம் வச்சிருக்கீங்க, அந்த பேர்ல நீங்க நட்சத்திரம் வச்சிருக்கிறீங்க. சரி, அஸ்வனின்னு ஒரு பேராமா? முதல் நட்சத்திரம் அஸ்வனிக்கு என்னம்மா அந்த பூங்கா சாங்க என்ன வருது?
என்னங்கய்யா?
சே சோவா சே
சேவ்
சு சா சேங்கயா.
சு சா சே. எது? அஸ்வதி நட்சத்திரம்.
அஸ்வினி
சரி, அஸ்வதி நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருமா?
கேது பகவான்.
சரி, கேது. இந்த சு சா சேங்கிறது வந்து அஸ்வதி நட்சத்திரம் படிதான் வருது, கரெக்டுங்களா? அப்ப அஸ்வதி நட்சத்திரத்துக்கு பெயர் பேர் வச்சுட்டீங்க, நட்சத்திர பேர் வச்சுட்டீங்க. இந்த நட்சத்திர அதிபதி இப்ப யாரு?
கேது.
ரைட். கேது எங்க நீசம் ஆவாரு?
இதுல ரிஷபத்துல ரெண்டாம்
இப்ப சுகன்யான்னு வச்சுட்டீங்க, சூசா வந்ததுனால சுகன்யான்னு பேர் வச்சுட்டீங்க. சார், ராகு கேது விருச்சிகத்துல உச்சம், நீசம் எங்க ஆகும்?
ஆமா, ரிஷபத்துல
வெரி குட். ரிஷபத்துல வந்து சே சூன்னு வச்சுட்டீங்க. அப்ப சுகன்யான்னு ஒரு பேர் இருக்குது. சுகன்யாவுக்கு அசுவதி நட்சத்திரம் வருது. அந்த பெயராதிபதி கேதுவே நீசமாயிட்டு அந்த பேர் வேலை செய்யுமா?
செய்யாது.
ஆஹ், அவ்வளவுதான் சார். இப்ப புரியுதா? உங்களுடைய பெயர் எந்த பெயர் எந்த பெயரோ அந்த பெயருக்கு உண்டான அதிபதி வந்து நீசமாயிட்டாருன்னா அந்த பேர் விளங்காது. சார் புரியுதா?
கரெக்ட். நியூமராலஜி வைக்கிறாங்க. நியூமராலஜி.
நியூமராலஜி இங்கிலீஷ்ல சேர்த்துக்கிறாங்க, எஸ் எம் எல்லாம்.
ஆமா சார்.
நான் சொல்றது சூரியன். இப்ப நீங்க நல்லா யோசிங்க. சுப்பிரமணியங்கிறவரு என்ன கடவுள்?
முருகன் செவ்வாய்
சிவராஜங்கிறவர் என்ன கடவுள்?
சிவபெருமான்
இவங்க ரெண்டு பேரும் ஒரு வீட்டுக்கு வந்து சண்டை வந்துடும் இல்லைங்க?
சூரியன் செவ்வாய்.
சூரியனும் சிவன் செவ்வாய்ங்கிறது முருகன், அப்பனும் மகனும் சண்டை.
அதான் சொல்றேன்.
எப்ப இருந்து சண்டை?
அது பிறந்ததுலேருந்தே
அது இந்த ஞான பழத்தை சுத்தி வரும் சண்டை.
ஆமா
அப்ப இவங்க யாரோ ஒரு பேரை மாத்தினா தானே இவங்க ரெண்டு பேரும் உண்மையா நல்லா இருப்பாங்க.
ஆமா
அப்ப இவங்க ரெண்டு பேரும் நான் முருகன் தான் வைப்பானா, இவங்க சிவன் தான் வைப்பானா, காவலுக்கும் சண்டை தானே.
ஆமா.
இது எப்ப மாத்துவீங்கன்னு கேக்குறேன். சரி, இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நீங்க என்ன சொன்னீங்க? முருகனோட பேரா? அவர் பேர் என்ன?
சுப்பிரமணியன்
சுப்பிரமணி. சுப்பிரமணியோட கடவுள் யாரு? முருகன்.
முருகன்
முருகனுக்கு அதிபதி செவ்வாய்.
செவ்வாய் செவ்வாய்
சரி, அவரோட ஜாதக செவ்வாய் நீசமான பேர் நல்லா இருக்குமா?
செட் ஆகாது.
அப்ப பெயர் நீசமாய் போச்சு இல்ல?
கரெக்ட்.
அப்ப நீங்க மாத்தி வைங்கன்னு சொல்றேன் சார். தலையெழுத்த மாத்த முடியாது, பெயர் எழுத்த மாத்தலாமல்ல?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் சார், தலையெழுத்து என்னமோ பிரம்மன் படைச்சது, தாயுடைய கருவுல உருவானது உண்மைதான். ஆனா இந்த உலகத்துல வந்து எது நல்ல விஷயமோ அதை எடுத்து பேர் புகழோட வாழணும். அந்த காலத்துல என்ன சொன்னாங்க? பேர் புகழோட வாழணும்னு சொன்னதே உங்க பேர் புகழோட இருக்கணுமல்ல.
ஆஹ் பெயரும் புகழ் பெறணும்.
ஆஹ் பெயரும் புகழும் வாழணும்னா உங்க பெயர் புகழா இருக்கணும்னா பெயர் நல்லா இருக்கணும்ல சார். ஒரு கடவுளுக்கு காவலாளி யாரு?
துவாரபாலகர்.
கடவுளுக்கே காவலாளி.
கால பைரவர் ஐயா.
எல்லாருமே கடவுள், அவர் காவலாளி யாரு?
துவாரபாலகர்.
சனி பகவான்.
கடவுளுக்கு காவலே பூட்டு சாமி தானே
சனி பகவான்.
சார். கடவுளுக்கு காவலாளி யார்? கடவுள் தானே காவலு. எல்லாத்தையும் விட்டு போட்டு போறீங்க, நகை நட்டு எல்லாம். யாரு காவலா இருக்கிறா?
சாமி.
கதவை பூசாரி காவலா, பூட்டு சாமி. நான் பூசாரி காது கேட்டுச்சு. பூட்டு சாமி தானேம்மா, கரெக்ட். கடவுளுக்கு காவலாளி கதவு நிலவும் தான், கரெக்டுங்களாமா? பூட்டு சாமி தான். இந்த சாவி இல்லாம கதவை திறந்து வச்சிருந்தா அவர் ஐயர் நிம்மதியா தூங்க முடியாது. அப்ப கடவுளுக்கே காவலாளி கதவுல பூட்டு சாமி தான்னா நம்ம ஜாதகத்துக்கே காவலாளி நம்ம பெயர் தானே சார். பேர் எழுதாம ஒரு பத்து ஜாதகம் கொண்டு வைங்க, நான் யாரு பார்க்கறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
யாரும்
அப்ப பெயர் இருந்தா தான் பார்க்க முடியும். இப்ப சொல்லுங்க, சரியா?
கரெக்ட்.
பெயர் எழுத்து மாத்திரம் இல்லைங்க
கண்டிப்பா மாத்தலாம்.
சார். நீங்க எந்த எந்த கிரகம் உங்க ஜாதகத்துல நல்லா வேலை செய்தோ கடைசிக்கு நீங்க அந்த பேரு கூட வச்சுட்டு போலாம். ஏன்னா அந்த கிரகம் உயிர் வாழுது, நீங்க உயிர் வாழுது இல்ல. புரிஞ்சுங்களா? இந்த அங்கேயும் அப்படித்தானே சொல்றாங்க. புரிஞ்ச உங்களுக்கு? அப்போ ஒரு ஜாதகத்துல நம்ம பெயராதிபதி நீசமானால் அந்த பேரை மாத்தணும், ஏதோ வழியில மாத்தி கொண்டு வாங்க. இப்போ ஒரு ஜாதக சூரிய நீசம், அவர் சிவராஜன் பேர் வச்சுக்கிறாரு, அந்த பேர் நல்லா இருக்குமா?
செட் ஆகாது.
ஆனா ஜாதகத்திலேயே சூரியன் கெட்டு போயிட்டாரு. அவர் கெட்டு போனவருக்கு அந்த பேரை வச்சு ஆயிரத்தி எட்டு தடவை அர்ச்சனை பண்ணாலும் வேலை செய்யுமான்னு கேட்கிறார். கரெக்ட். அப்ப நீங்க மாத்தினா தானே. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு parigaram தானேங்கம்மா.
கண்டிப்பா
அப்போ நாம கல்யாணம் பண்ணும்போது நம்மளோட மனைவிக்கும் கணவனுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் சரியான பேர் இல்லைன்னா அதுவே பொருத்தம் இல்லை இல்ல சார். அந்த காலத்துல பேர் பொருத்தம் அப்படி பார்க்கல, இப்படி பார்த்திருக்காங்க. இவரோட பேருக்கு அந்த ஜாதகம் அந்த பேர் பொருந்தும். இப்ப நீங்க நல்லா யோசிங்க, பெயர் பொருத்தம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்க ராமர் சீதை மாதிரிங்கிறதெல்லாம் கான்செப்ட் வேண்டாம். உங்களுடைய நட்சத்திரம் நான் பூர நட்சத்திரமா இருக்கிறேன், எனக்கு உத்தர நட்சத்திரம் பொண்டாட்டி கிடைச்சிருச்சுன்னா கல்யாணம் பண்ணிட்டு காசு வருமா?
வரும்
அதுல என்ன பேர் வந்தாலும் கூப்பிட கூப்பிட காசு தராது. எழுதினாலும் ஒண்ணுதான், கூப்பிட்டாலும் ஒண்ணுதான், இதுதான் பேர். புரியுது உங்களுக்கு? அப்ப நீங்க ரெண்டாவது நட்சத்திரம் யாருக்கு எந்த பொருத்தம் வேணுமோ அந்த ரெண்டாவது நட்சத்திரத்தை நீங்க காலையில காலையில அதை எழுத எழுத அந்த கடவுளை காசு வரும். நூத்தி எட்டு தடவை நான் காலையில எழுந்திரிச்சு டைம் இருந்தா சாமியே சரணம் ஐயப்பா, நூத்தி எட்டு தடவை சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா, நூத்தி எட்டு தடவை எழுதுனா இந்த நூத்தி எட்டு அர்ச்சனை இங்க நான் பண்ணிட்டு இல்லைங்க. ஐயப்பனை நான் கூப்பிட்டேன், ஐயப்பனோட வேலை என்ன? எனக்கு ரெண்டாவது நட்சத்திரம், ஏதோ ஒரு வழியில விட்டு போன காசு வரும். ஐயா புரியுதா? அம்மா தாமரை தீர்த்தத்தை சொன்னாங்க, சொல்லுங்க அப்படின்னு. அதான் சொல்லாம போயிட்டா நான் சொல்லுவேன் அப்படின்னாங்க. அம்மாவே சொல்ல வைக்கலான்னு தான் நானே பார்த்தேன்.
சார். அவங்களே சொல்லிட்டோம். நீங்க அன்னைக்கு சொல்லிட்டு
ஆமா, அது
இல்ல இல்ல ஐயா சொல்லட்டுங்க.
உங்க வாய்ஸ் தான் நல்லா இருக்கு சொல்லுங்க.
ஏனுங்கம்மா அப்படி இல்லை.
நீங்க வேணா ஐயா வாய்ஸ் மிமிக்ரி பண்ணிருங்க, அவ்வளவுதானங்கம்மா.
அதாவது அதாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காசு வீட்டுல எப்போ தங்கணும், காசு நம்மளுக்கு எப்போது வந்துகிட்டே இருக்கணும்னா மகாலட்சுமி எதுல உட்கார்ந்து இருக்குதுங்க?
செந்தாமரை.
தாமரையில உட்கார்ந்துருக்கு. அப்போ நீங்க தாமரை பூவை தண்ணியில நைட்டே ஊற வச்சு காலையில நீங்க பாத்ரூம்ல குளிச்சுட்டு இதை ஒரு கும்ப தீர்த்தமா எடுத்துட்டு போய் தாமரை தீர்த்தமா நீங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில ஊத்துனீங்கன்னா மகாலட்சுமி உண்மையான மகாலட்சுமி தீர்த்தம் வந்துருமா? காசு வரும். அம்மா புரியுதா சார்? தாமரை தாமரை இருக்கு இல்லைங்களா, மார்க்கெட்ல தாமரை வாங்கி நைட்டு பக்கெட்ல ஊற வச்சு அது எசன்ஸ் எல்லாம் என்ன ஆயிரும், நைட்டு ஊறிடும். காலையில ஒரு குடத்துல ஊத்தி வச்சுக்கோங்க. பாத்ரூம்ல நீங்க எப்பவும் போய் குளிக்கிற மாதிரி குளிச்சு முடிச்சுட்டு கடைசி தீர்த்தம் தாமரை தீர்த்தம் எடுத்து உங்க தலையில ஊத்திக்கங்க, காசு வரும்ல. அதை லைட்டா கை தட்டுறீங்க.
சார், அது இல்ல சார், உதாரணத்தோட சொல்லுங்க. கோசலை மேம் வந்துட்டு நான் சொன்ன parigaram செஞ்சு ஒரு கோடி ரூபாய் இந்த ஒரு மாசத்துல ச- சம்பாதிச்சிட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்க எல்லாரும் இப்ப தூக்கம் மறந்து கை தட்டுவோம், என்னன்னு திரும்ப கேட்போம். நீங்க அப்படி சொல்ல மாட்டேன்றீங்க சார்.
இல்ல இல்ல அம்மாவுடைய முகம் நான் என்ன சொன்னேன்னா, நம்ம எல்லா சாமிகளுக்கும் பால் அபிஷேகம் பண்ணி அந்த முகத்துக்கு அலங்காரம் பண்ணி பாக்குறோம். என்னைக்காவது ஒரு நாள் பால் அபிஷேகம் நமக்கு பண்ணிக்கிறோமா? பண்ணல. பசுமாட்டு பாலை குடிக்கும் போது உங்க உடம்புக்குள்ளதான் இருக்குது. இப்ப ஏன் கூச்சப்படுறீங்க? பசுமாட்டு பால்ல வாரத்துல ஒரு நாள் திங்கக்கிழமை திங்கக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு பசுமாட்டு பால்ல பெண்கள் குளிச்சாங்கன்னா அவங்க பாலாத செல்வம் பாக்கியமா பெருகுவாங்க. எப்படி
சார், அது பெண்கள் மட்டும்தான் குளிக்கணுங்களா?
சார்? ஆண்களே குளிக்கலாம், தப்பு கிடையாது. பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன் நான். பெண்கள் குளிங்கன்னு சொல்றேன். ஏன் அப்படின்னா அது சுக்கிரனோட வீடு, ரிசர்வ் வீடு, அது பசுமாடு கோமாத அங்கதான் இருக்கு. முதல்ல அவங்க குளிச்சாலே வீட்டுல துஷ்ட தேவதைகள் வராதல்ல.
அப்ப நாங்க தான் சார் துஷ்ட தேவதைன்னு சொல்றீங்களா?
இல்ல துஷ்ட தேவதைகள் வரக்கூடாதுங்க, இல்ல துஷ்ட தேவதைகள் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றேன். ஏன் புரியுதா?
நீங்க இல்ல.
பௌர்ணமி அன்னைக்கு குளிக்கலாம், திங்கக்கிழமை குளிங்க, ரோகிணி அஸ்தம் திருவோண
திங்கட்கிழமை. ஆஹ் நம்ம தலையோட
ஆண்கள் ஆண்கள் குளிக்கக்கூடாது.
நட்சத்திரத்துல குளிங்க.
கரெக்டா இந்த பௌர்ணமி திங்களும் ஒன்னாவே வந்துருச்சு.
ஆண்கள் குளிக்கக்கூடாது. குளிக்கலாம் குளிக்கலாம்.
ஐயா நம்ம குளிச்சா நல்லதுங்க ஐயா.
இல்ல, பெண்கள் தலையோட குளிக்கலாமே.
சார் நல்லா யோசிங்க, நம்ம பச்சை தண்ணியில் தானே குளிக்கிறோம்.
ஆமா.
மிஞ்சி போனா அடுப்புல சூட வச்சு சுடு தண்ணியில குளிக்கிறோம். நீங்க அந்த காலத்துல ஒரு ஏதாவது ஒரு சா ஒரு சீர் வந்துச்சுன்னா ஒரு பிள்ளைக்கு அந்த பொண்ணுக்கு மஞ்சள் தண்ணி எடுத்து ஊத்துறாங்க. என்னங்க மஞ்சள் தண்ணியை எடுத்து ஊத்துறாங்க, வேப்பில தீ தண்ணி எடுத்து ஊத்துறாங்க. அந்த பொண்ணு அன்னைக்கு எல்லா தோஷமும் நம்மளை விட்டு போய் நம்மளுக்கு புடவையெல்லாம் கட்டி நம்மளை ஒரு பெரிய மனுஷியா இன்னைக்கு மதிக்கிறாங்கன்னு அந்த உள்ள இருந்து வர்ற வார்த்தைகளே அவங்க மேல ஊத்துன அபிஷேகம் தானே அவங்கள மாத்துது.
இங்க உள்ள ஒரு திருக்கோயில், இதுக்குள்ளே ஒரு கோயில் இருக்கு. இதுதானே சிவனை உருவாக்குச்சு. சிவன் வந்து இதுக்குள்ள இருக்காரு. சிலையை வடிவச்சது ஒரு கடவுள், ஒரு மனிதன் தான். அப்ப ஏற்கனவே கல்லுக்குள்ள சிலை இருக்குதுங்கிறாங்க. கல்லுக்குள்ள சிலை வேண்டாத கற்களை விலைக்கு பார்த்தா உள்ளுக்குள்ள சிலை இருக்கு. அதை எடுத்துக்குள்ளதான் கோயில் வச்சிருக்கீங்க. சிலை நாம செதுக்கல, ஏற்கனவே செதுக்காமே உள்ளுக்குள்ள சிலை இருக்கு. அதே போலதான் இந்த உள்ளம். நீங்க ஒவ்வொரு நாளும் ஒரு தீர்த்தத்துல குளிக்கும் போது உங்க உடம்புல ஒரு நறுமணம் இருக்கு. அந்த நறுமணமே நம்மளை ஒரு ஆரோக்கியமா வச்சிருக்கணும். ஒன்பது நவதானியத்தை நீங்க நைட்டு பக்கெட்ல போட்டு ஊற வைங்க. காலையில எந்திரிச்சு அந்த குளிச்சுட்டு சோப்பெல்லாம் போட்டு குளிச்சு நல்லா தண்ணியெல்லாம் ஊத்தி கழுவுனதுக்கப்புறம் அந்த நவதானியமா ஒரு குடம் நிறைய தீர்த்தம் எடுத்து நவதானியம் தீர்த்தமா எடுத்து உங்க தலையில ஊத்துங்க. ஒன்பது பேரும் வேலை செய்யுங்களா சார்? நம்ம எல்லாமே எல்லா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கடவுளுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டா அப்புறம் நம்ம எப்படி வாழ்றது சார்? எல்லாமே கடவுளுக்கு தான், கடவுளுக்கு தானே. உங்களை நீங்க எப்படி இயக்குனீங்கன்னு கேட்டேன். நம்மளோட நமக்கு நம்ம உடம்புக்குள்ள மா இப்ப நீங்க பாருங்க, ஒருத்தர் செத்தா சுடுகாட்டுல கொண்டு போய் போடுறாங்க. அப்ப ஒரு கோழி செத்தா வயிற்றுல வயிறு தான் சுடுகாடு. இதுல எந்த தீர்த்தத்தை கழிப்பீங்கன்னு கேட்கிறேன்.
ரொம்ப கலைஞர்
என்னங்க ஐயா, அவர் கஷ்டப்பட்டு ஒருத்தர் கை தட்டுறாரு இல்லை
அவருக்காக
சார். ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்கன்னா சுடுகாட்டுல போய் புதைக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு சாவலோ ஒரு கோழியோ இறந்துருச்சுன்னா கண்ணு முன்னாடியே பொசுக்கி வாட்டி இந்த வயிற்றுக்குள்ள போட்டு இதுக்கு அந்த கோழிக்கு சுடுகாடு வயிறு போச்சு. அப்ப இங்கதான் பிரச்சனை. இது எப்ப இந்த தீர்த்தத்தை வந்து ஊத்தி அந்த தோஷத்தை கழிப்பீங்கன்னு கேட்கிறேன்.
சார் அதுதான் சார் அவங்க தீர்த்தம் சாப்பிடுறாங்க.
சொல்லுங்க ஐயா.
அப்ப இனிமேல் செய்யலாம் இல்லைங்களா ஐயா? இனிமேல் செய்யலாம்ல. பன்னீர்ல ஒரு நாள் குளிக்கலாம், பால்ல ஒரு நாள் குளிக்கலாம், நவதானியத்துல ஒரு நாள் குளிக்கலாம் இல்லைங்களா ஐயா? வேப்பந்தலை எனக்கு வேப்பந்தலை சாதாரண விஷயம் இல்லைங்க. எல்லா மருந்துக்கும் வேப்பந்தலை சித்தர்கள் கண்டுபிடிச்சது.
மருத்துவ
அந்த வேப்பந்தலையில மாரியத்தை பார்த்தா ஒரு வாசல்ல திருப்பொடி போட்டு ஒரு கூட பானையில தண்ணி ஊத்தி வேப்பலைக்கு உள்ள வச்சிருவாங்க. அந்த வேப்பலையில சூரிய ஒளி வந்து தண்ணியில வேற வெளியில படும். அப்புறம் அந்த அம்மா ஆத்தா இறங்கும் போது இந்த தீர்த்தம் எடுத்து அவங்க தலையில எடுத்து ஊத்துவாங்க. அந்த அம்மா அதுல இருந்து இறங்கிருச்சுன்னா முத்து போடாது. கரெக்டுங்களாமா?
ஆமா சார்.
கரெக்டுங்களா?
ஆ
அப்போ வேப்பல தீர்த்தம் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்ததுனாலதானே மாரியத்தை பாக்குது.
ஆமா, உஷ்ணத்தால.
ஆஹ் உஷ்ணத்தால செவ்வாய் நெருப்பு கிரகம், சூரியன் நெருப்பு கிரகம், இது ரெண்டும் மெரிச்சாலும் போது ஆத்தா பாக்குது.
ஆ ஆ அக்னியாகுது.
அதனால உடம்புல இருந்து முத்து வெளியே வருது.
ஆமா.
அதே சூரிய ஒளியில அந்த தண்ணி எடுத்து அந்த சந்திரனாக இருந்து ஊத்தும் போது செவ்வாய் போய் சந்திரன் மாறிக்குதா?
ஆ
அதனால இது குணமாகுது.
உடல் சூடுதல் கரெக்ட்.
சார் அந்த காலத்துல முன்னோர்கள் அப்படின்னு நினைச்சீங்க, குளத்துல போய் குளிச்சாங்க. ஆத்துல குளிச்சா சூரிய ஒளி கையில கையில குடிக்க முடியாது. குளத்துல குளிச்சா சூரிய ஒளி அது கூடதான் இருக்கும். கரெக்டுங்களாமா? சூரிய ஒளி குளத்துக்குள்ள இருக்கிற அந்த ஜீவகாந்த சக்தி அந்த குளத்துக்குள்ளேயே இருக்கும். நீங்க போய் குளிச்சீங்கன்னா அந்த தண்ணியில குளிக்கிற சக்தியே வேற. அதனாலதான் தண்ணி போட்டாங்கன்னா குளத்துல போய் குளிச்சாங்கன்னா ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்க ட்ரிங்க்ஸ் நிப்பாட்டிடுவாங்க.
ஆ சொன்னீங்க சார்.
உம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நீங்க போட்டுட்டு தான் குளிக்க வந்துருக்காங்க. அதனாலதான் நான் சொல்றேன். ஏன்னா அந்த ஒரு தவளை இருக்குது இல்லைங்களா, தவளை தவளை வந்து குளத்தை வந்து இது பண்ணும். எது?
உமிழ்நீர் சொல்லுங்க
ஆமா, கிக்கி மக்கி மிக்கி முக்கின்னு கத்தும். அதோட உமிழ்நீர் போய் அந்த உமிழ்நீர் போய் தண்ணீர் போய் பற்றும்.
தண்ணியில.
பெற்றிருந்தா இப்படி மேலாக மிதக்கும். காலையில சபரிமலைக்கு மாலை போட்டு போறவங்க அந்த நதியில போய் குளிப்பாங்க. அதை குளிச்சு மூணு மணி குடிப்பாங்க. அதை குடிச்சு நாற்பத்தி எட்டு நாள் பொம்பளைல பார்க்காததுக்கு முன்னாடி காலையில அஞ்சு மணிக்கு குளிச்சுட்டு சாமியை சரணமையப்பா போட்டுருவாங்க. இப்ப நாற்பத்தி எட்டு நாளும் அந்த உமிழ் நீரை அந்த தவளையோட விட்ட நீரை குடிக்க குடிக்க அந்த தவளை நீருக்கு ஆட்கள் ஒத்து.